அனைவருக்கும் வணக்கம். EaglesAcademy Thanipadi, Tiruvannamalai மாவட்டம். கலைச்சலோட ரெண்டாவது பார்ட்டை பார்க்க போகிறோம், வாங்க. மாலுமி செயலர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் ஷிப்யார்டு, பெருங்கடல் ஓஷன், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், பட்டம் டிகிரி, கல்வி அறிவு லிட்ரஸி, நீதி மாரல். இதில் ஏவுக்கு பதில் ஓ வரணும் ஃபஸ்ட்லேயே, எம்ஓ ஆர்ஏஎல். சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்துப்படி மனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல் ஏஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியங்கள் மாடர்ன் ஆர்ட், ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம், பருவ இதழ் மேகசின், பொம்மலாட்டம் பப்பட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக், தீவு ஐஸ்லாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்கு வைல்டு அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை பேரபிள், காடு ஜங்கிள், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம் பயோ பயோ பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல் பேலட், துணிவு கரேஜ், தியாகம் சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேச்சாற்றல் எலாகேஷன் சொல்லிட்டு வரணும். ஈடிக்கு ப அது ஈடிக்கு பக்கத்தில் ஓதா வரணும், ஓ எல்ஓ அப்படின்னு வந்திருக்கணும், தவறாக டைப் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒற்றுமை யூனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. இதில் நம்ம தவறானது மட்டும் நம்ம இது பண்ணுறோம், இண்டிகேட் பண்ணுறோம், நீங்கள் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.